ஓகே, என்னோட பேர் வந்துட்டு யோசிகா சிவலிங்கம். நான் வந்து சண்முகா ஸ்கூலில் வந்து படித்து 7 வரைக்கும் பயோ படித்து ஃபர்ஸ்ட் இயரில் வந்து 3C எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணி வந்து எனக்கு ஒரு கோர்ஸ் கிடைச்சி தான். நான் அந்த கோர்ஸில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அப்போ நான் இது நிறைய ஜாப்ஸுக்கு நிறைய இதுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது என்னை விட ரிசல்ட்ஸ் குறைய இருக்கிற ஆட்கள், ஏன்னா நின்று பிடிக்கக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி வந்து அவங்க சூஸ் பண்ணும்போது அவங்க தட்டுப்பட்டு கொண்டே இருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா வந்து சும்மா தான் இருந்தேன். எனக்கே வந்து இவ்வளவு வருஷமா படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னே தெரியாம, என்ன செய்யறோம்னே தெரியாம வந்து ரொம்பவே டிப்ரெஷனா இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு போஸ்டில் தான் வந்து நான் வந்து இந்த தளம் இதுல வந்து இப்படி ஒரு விடியல் ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சொன்னாங்க டிப்ளமா இன் இங்கிலீஷ், ஐடி அப்படி செய்யுங்களேன்னு ஏதாவது என்று சொல்லி. அப்பைக்குள்ள அதுலேயுமே வந்து எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த இவ்வளோ வருஷமா படிச்சதுல, இவ்வளோ வருஷமா நாங்கள் படிச்சதுல தாண்டியா அங்கே இது செய்ய போறோம்ண்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ஐடிலலாம் எனக்கு நல்ல ரிசல்ட்ஸும் இருந்துச்சு. அதனால அது அவ்வளோ காசு செலவழிச்சு நான் அதுக்கு போகிற அளவுக்கு வீட்டில் வந்து அந்த அளவு சூழ்நிலையும் இல்லை. அப்போ வந்து நான் இந்த தளம்ன்ற ஒரு இதை பார்த்தேன்னா அப்பைக்குள்ள வந்து ஃபீஸையும் பார்க்கும்போது வந்து எனக்கு ஓகே, இது வந்து பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு. அதோட வந்து அதில் கண்டென்ட்டை பார்க்கும்போது வந்து சும்மா ஆஸ் யூஷுவலாக எல்லாருமே கதைக்கு எல்லாருமே சொல்கிற இங்கிலீஷ் ஐடி இந்த இதை தாண்டி வந்து நிறைய விஷயங்களுக்கான பேசிக்ஸான ஒரு ஃபண்டமெண்டலை கொடுக்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்போ 2025ல வந்து நான் எடுத்த முதலாவது நல்ல விஷயம் என்று சொன்னால், நானா முடிவு பண்ணி நான் எடுத்த நல்ல விஷயம் என்று சொன்னால் நான் இந்த விடியல் ப்ரோக்ராமுக்கு வந்தது தான். உண்மையாகவே வந்து நான் அவ்வளோ வந்து நம்பிக்கையானும் வரல. ஓகே, ஆஸ் யூஷுவலாக இருக்க போது நார்மலாக ஒன்றும் பெருசாக கவனிக்க மாட்டாங்க அப்படி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே வந்து பார்க்கும்போது நிறைய விஷயம், அதை சொல்லவே முடியாத அளவுக்கு நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு எதில் திறமை இருக்குன்றதையே வந்து நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. ஆக்சுவலாக நான் கதைக்கவே வந்து பயப்படுவேன். யாராச்சும் கேள்வி கேட்ட அந்த மாதிரி மட்டும்தான், மற்றபடி நாங்கள் வந்து கதைக்கிறது கூட இல்லை. இங்கே வரும்போது இங்கே வந்து ஒரு 32 நிறைய டாபிக்ஸோட ஃபண்டமெண்டல் கொடுக்கும்போது நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நானே வந்துட்டு கதைக்கிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆச்சு. நான் வந்து இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி எனக்கே ஃபீல் ஆச்சு. ஸோ வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய டாபிக்ஸ்லேயுமே வந்து பேசிக்கான விஷயங்களை வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸான லெக்சரர்ஸ் வந்து இங்க வந்து டீச் பண்றாங்க. ஸோ எங்களுக்குள்ள இருக்கிற திறமைய, எங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்குரிய பாதை என்ன, நான் இதுல போறதே சரியா இருக்கும்ன்றதுக்கான ஒரு 75 விதமான ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இப்போ இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இங்க தளம் அமைப்புக்கும் இந்த விடியல் ப்ரோக்ராமுக்கும் தான் நான் வந்து நன்றி சொல்றேன். அது மட்டும் இல்லாம வந்து இப்போ 2 மாசம் இந்த 2025ல வந்து ஏதாவது நம்ம பண்ணிடணும், ஏதாவது போன வருஷத்தை விட இவ்வளோ விஷயம் வந்து முன்னேறணும்னு யோசிச்சு தான் நான் இதுக்கு வந்தேன்னா. இப்போ வந்து நான் இதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சதுலேருந்து வந்து எனக்கு நிறைய ஸ்டெப் வந்து எனக்கு கண்ணுக்கு தெரியுது. இதுக்கப்புறம் நான் இதை பண்ண போறேன், இதுக்கப்புறம் இதை பண்ண போறேன்னு எனக்குள்ளேயே ஒரு ஐடியா இருக்குது இப்போ. ஸோ நான் வந்து புதுசா ஃபீல் பண்றேன். போன வருஷத்தை விட இல்லாட்டி இதுக்கு முன்னுக்கு இருந்ததை விட வந்து நான் சுயமா டிசிஷன் எடுக்கிறேன். நான் நிறைய விஷயத்தை நான் கத்துக்கிறேன், நிறைய விஷயத்தை நானே பண்றேன். வீட்லயுமே வந்து என்னை வந்து ஒரு புது ஆளா பார்க்கும்போது அது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ வந்து இந்த விடியல் ப்ரோக்ராமுக்கு தான் உண்மையுமே thanks சொல்லணும். ஸோ வந்து எல்லாருக்கும் நன்றி. இப்போ அடுத்த விடியல் ப்ரோக்ராம் 4.0 ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு கட்டாயமா நீங்க நம்பி வரலாம், கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களோட நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.